இவர் பேர் பக்கர்வால். சொல் பேச்சு கேட்கிற அழகான ஒரு குழந்தை மாதிரி.
என்ன கோபிநாத், நான் உங்களுக்கு என்னமோ நினைச்சேன், இவ்வளோ மட்டமான ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வந்து பேசுறீங்களே, அது என்னது இது? நாயும் குழந்தையும் ஒன்னா? நாயும் குழந்தையும் ஒண்ணு இல்ல, ஆனா அவங்க உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் ஒண்ணு, உருவம் தான் வேற வேற. உங்க உடம்புலயும் காத்து தான் இருக்கு, என் உடம்புலயும் காத்து தான் இருக்கு, அந்த நாய் உடம்புலயும் காத்து தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி இந்த உலகம் சொந்தம், அந்த வீடு சொந்தம், நீங்க பேசுறது சொந்தம், எல்லா உரிமையும் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, அதே போல அந்த தெருல இருக்கிற நாய்க்குட்டி இருக்கிறதுக்கு இடம் கிடையாது. அந்த தெருவு தான் உங்களுக்கு வீடு, அவங்களுக்கும் இருக்க உரிமை இருக்கு. இதே போல மனுஷங்களுக்கு ஆபத்து நடக்கும்போது ஏன் யாரும் குரல் கொடுக்க மாட்டேன்னு கேக்குறீங்க? மனுஷனுக்கு குரல் கொடுக்க தான் மனுஷனாலே முடியுமே, மனுஷனே பேச போறாங்க, அவனாலே பேச முடியும். ஒரு நாட்டையே ஆள்ற முதலமைச்சருக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன படிச்சிருக்காங்கன்னு தெரியாம காசை வாங்கி என்ன ஓட்ட போடுறது? மனுஷன் நடக்கிற அநியாயத்துக்கு காரணமே மனுஷங்க பண்ற தப்பு தான். ஒரு கொசு அடிச்சா அந்த கொசு மட்டும் அடிக்க வேண்டியதுதானே, எதுக்கு எல்லா கொசும் மருந்து அடிக்குன்னு கேக்குறீங்க? எல்லா நாயும் கடிக்கிறதில்ல கோபிநாத், ஏதாவது ஒரு நாய் தான் கடிக்கும். தன்னை மறந்து வெறி பிடிச்சி போய் எங்கேயாவது ஒண்ணு ரெண்டு கடிக்கும். நாயை விட குழந்தைகளுக்கு நிறைய ஆபத்து நடக்குது. குடிச்சிட்டு வந்து குழந்தைகளை அடிச்சு தூக்குறானுங்க, ஸ்கூல்ல விட்டு வெளியே வரும்போது தூக்கிட்டு போறானுங்க, சின்ன குழந்தைகளை கூட்டி போய் பண்றானுங்க. ஃபுட்டுன்ற பேர்ல, கூல்ட்ரிங்க்ஸ்ன்ற பேர்ல சிப்ஸ், லேஸ், குர்குரேன்னு விஷத்தை கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறானுங்க. அந்த குழந்தைக்கு உள்ள போய் விஷத்தை விதைக்கிறானுங்க. நீங்க அதுக்கெல்லாம் ஏன் கோபிநாத் குரல் கொடுக்க மாட்டீங்க? விசாரணைன்ற பேர்ல கஸ்டடி டெத் நிறைய நடக்குது. கவர்மெண்டே டாஸ்மாக் ஓப்பன் வச்சுட்டு பார் நடத்தி வச்சுட்டு குடிச்சிட்டு ஏகப்பட்ட பேர் சாவுறானுங்க. அந்த இஷ்யூ பத்திலாம் நீங்க வந்து ஒரு இந்த பக்கம் டாஸ்மாக் ஆதரவு கொடுக்குறவங்க, இந்த பக்கம் டாஸ்மாக் ஆதரவு கொடுக்காதவங்க அப்படின்னு பேசலாமே கோபிநாத். அந்த நாய்க்கு அதோட குட்டி ஒரு குழந்தை தான், மாடுக்கு அதோட கண்ணுக்குட்டி ஒரு குழந்தை தான், ஆடு கோழி எல்லாத்துக்குமே அதுங்களுக்கு பிறக்கிற குழந்தை அதுங்களுக்கு ஒரு குழந்தை தான். நீங்கள் மனசாட்சி இல்லாமல் உங்கள் தேவைக்கும் உங்கள் ருசிக்காகவும் உங்க பணத்துக்காகவும் அவங்களை வெட்டி கொண்டு சாப்பிடலாம். அவங்க ஆதங்கப்பட்டு எங்க புள்ள மேல வண்டி ஏற்றி சாவடிச்சுட்டு போறானுங்க, என் கண்ணுக்குட்டியை வெட்டி சாப்பிடறானுங்க, உங்களை வந்து அடிச்சு தூக்கி போட்டா உங்க நிலைமை என்ன? நீங்க அனிமல்ஸுக்கு தெரிஞ்சே தான் பண்றீங்க. இதெல்லாம் பண்ணா அதுங்க வலிக்கும், அதுங்க உணர்ச்சியில புரிஞ்சுக்காம அதுங்களெல்லாம் சாவடிச்சு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா கடிக்கிற நாய்க்கு வந்து நம்ம கடிச்சா அவங்க வலிக்கும்னு தெரியாது. ஏதாவது எங்க ஒரு பசங்க வந்து அதை துன்புறுத்திருப்பானுங்க. அந்த துன்புறுத்தல் தாங்காம அன்னைக்கு அது ஓடிருக்கும், சாப்பாடு இல்லாம வெறி பிடிச்சிருக்கும். அந்த வெறியில அது என்ன பண்ண தெரியாம ஏதோ ஒரு குழந்தை வரும்போது தெரியாம கடிச்சிரும். கடிக்கிற நான் சரின்னு சொல்ல, அதுக்கான என்ன தீர்வோ அதை மட்டும் பார்த்து சரி பண்ணுங்க. இது ஒரு பெரிய விஷயமா எடுத்து பேசிக்கிட்டு நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடக்குது கோபிநாத். இப்ப நான் சொன்ன டாபிக்லாம் எடுத்து தைரியம் இருந்தா அதை எடுத்து பேசிக்கலாம். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நம்மளால எல்லாம் முடியுது, நம்ம வந்து எல்லா அனிமல்ஸையும் கொண்டு சாப்பிடலாம், ஆனா அவங்க வந்து நம்மள ஏதாவது சின்னதா இதை பண்ணா கூட அவங்கள நம்ம அழிச்சு தூக்கி போட்டணும் இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு. ஆனா ஆண்டவன் இருக்கான், இயற்கை நினைச்சு வச்சுங்க நம்மள ஒரு செகண்ட்ல.